ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்
நூத்தி முப்பதாவது பாட்டு. மாதர் வசமாயுற்றுழல்வாரும் மாதர் வசமாயுற்றுழல்வாரும் மாதவமனாமல் திரிவாரும்
மாதவமெனாமல் திரிவாரும்
தீதகலவாதி பணியாரும்
தீதகல ஓதி பணியாரும்
தீநரக மீதில் திகழ்வாரே.
தீநரக மீதில் திகழ்வாரே.
நாத ஒளியே நற்குணசீலா ஒளியே நற்குணசீலா நாரி இருவோரை புணர்வேலா இருவோரை புணர்வேலா ஜோதி சிவஞான குமரேசா ஜோதி சிவஞான குமரேசா ஜோதில் கதிர்காம பெருமாளே தோமில் கதிர்காம பெருமாளே ஜோதி சிவஞான குமரேசா ஜோதி சிவஞான குமரேசா.
நாரி
பாடல் எண் ஆயிரத்தி ஒன்பது. மாதர் வசமாயுற்று உழல்வாரும். கதிர்காமத் திருப்புகழ். மாதர் வசமாயுற்றுழல்வாரும் பெண்கள் வசப்பட்டு திரிபவர்களும், மா தவம் எணாமல் திரிவாரும் நல்ல தவ செயல்களை எண்ணாமல் திரிபவர்களும், தீது அகல ஓதிப் பணியாரும் தீமைகள் விலகும்படி நல்ல நூல்களை ஓதிப் பணியாதவர்களும், தீ நரகமீதில் திகழ்வாரே கொடிய நரகத்திலே விளக்கமுறக் கிடப்பார்கள். நாத ஒளியே நற்குண சீலா நாதனே சுடரே நல்ல குண பரிசுத்தனே நற்குணசீலனே, நாரி இருவோரை புணர்வேலா பெண்கள் இருவரை தேவசேனை வள்ளியை சேரும் வேலனே, ஜோதி சிவஞான குமரேசா ஜோதியே சிவஞான குமரேசனே, தோம் இல் கதிர்காமப் பெருமாளே குற்றமில்லாத கதிர்காம பெருமாளே, மாதர் வசமாயுற்று உடல்வார் நரகமீதில் திகழ்வார்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம் பவ. ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம் பவ.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.